Saravanan sir Ranipet low budget Saravanan பேச பாருங்க.
ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி மணி சொல்லுங்க.
பரிசு நானே போட்டல போது குட்டி சரவணன் பேசுறேன் பாருங்க.
பாருங்க, அட்டகாசம் வண்டி தெறி கூட போகிற பாருங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளாக வந்து நிறைய வண்டி வந்து சார். சரவணா ஸ்விஃப்ட் டிசைரு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொலிரோ ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜைலோ ஒன்று, ஒரு ஸ்கார்பியோ ஒன்று, ரெண்டு டஸ்டரு, அதே மாதிரி ஒரு ஈகோ ரெண்டு. இந்த வண்டியில் ஐ டென் ரெண்டு மூணு ஐ டென் வந்துருக்குது, நிறைய வண்டி வந்துருக்குது. என்னன்னு தெரியல, இன்னைக்கு பிறந்த நாளாக தான் அச்சு தர்றேன் சார். வந்து இருக்குது ரெண்டு மணி நேரத்தில் ஆயிரத்தி இரநூத்தம்பது பேர் வந்துக்கிறீங்க. கமெண்ட்ஸ் மட்டும் எல்லா பேரும் படிக்கிறோம் பாருங்க. மனசார என்ன வார்த்தை சந்தோஷம் சார் எனக்கு, அது போதும் சார் எல்லாருக்குமே. போட்டோ அடிச்சு நேரம் வந்து நேக்குது. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி தான் சொல்லிக்கிறாங்க, சரணண்ணா நல்லா இருக்கணும், வாழ்த்து, நூறு ஆண்டு வாழணும், எவ்வளோதான் காசு பணம் கொடுத்தாலும் மனசார வாழ்த்துறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் வாழ்த்துறீங்க, நல்லது தான், நான் எதுவும் சொல்ல. அண்ணனுக்கு ஒரு நூறு இரநூறு கையில் குத்துனா கூகுள் பே ஃபோன் பண்ணிச்சுன்னா ஒரு சாக்லேட்டு ஒரு கேக்கு வாங்கி சாப்பிடுவேன். அண்ணாண்ணா உங்கள் ஆசிரியரே போதும் எனக்கு, எது வேணாம் நம்மளுக்கு. சும்மா சொன்னேன் நான், உங்கள் ஆசிரியரே போதும். நீ எங்கே இருந்தாலும் மனசார எனக்கு வாழ்த்து அது போதுண்ணா. நான் தரேண்ணா உங்களுக்கோசம் வாங்கி தரேண்ணா, நான் வாங்கி தரேன் வாண்ணா, உங்களுக்கு எல்லாருக்குமே கேக்கு வாங்கி வெட்டுறேண்ணா, வாண்ணா வாங்கி தரேன். அட்டகாசமாக வண்டி பாருங்க. சொல்லு பாணி,
அட்டகாசமான ரெனால்டு டஸ்டர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலில் பதிமூணு செஷனு எஃப்சி பக்கா கரண்ட். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு நாலே கால் கேட்குறாங்க. நாலே கால் தரவே முடியாது சொல்லிட்டேன், தீத்தா சொல்லிட்டேன், தரவே முடியாது. ஏன்னா குட்டி சரவணன் கிட்ட காரு வந்தா கம்மி தான், அது உங்க எல்லாருக்கும் தெரியும். நாலு ரூபா சொ ஒரு கடைசியாக வந்து நாலு ரூபாய்க்கு கஸ்டமரு நாலு ரூபா உடைச்சு கம்மி ரேட்டில் பண்ணி தரேன். நேரில் வாங்க, நாலு வச்சு கொடுத்துறேன்.
நாலு வருஷம் கொடுத்துருவேன். ரைட்டு,
எங்க எங்க அப்பா போடுகிற வேட்டி கருப்பு, ஆனா இந்த காரு நெருப்பு.
ஓகே. அடுத்து பாருங்க, ஐ டென்னு ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு owner, Magna, A C, power steering, power window, central lock. இன்னைக்கு மார்க்கெட்டு யாருமே தர முடியாது சார். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா ரெண்டாயிரத்துங்கிறாங்க. இதே பத்துலாம் கூட ரெண்டாயிரம் ரூபாய் கிடையாது, ரெண்டே கால் கிடையாது. நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிடையாது. கருப்பு இந்த வண்டியை நெருப்பு. நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்ல ஒன்று தொண்ணூறு கிடையாது, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கிடையாது, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. நீங்க எல்லாம் வர்றீங்க. டீசல் பெட்ரோல்
வணக்கம் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி மணி சொல்லுங்க. அட்டகாசமான அருமையான பிரியோ, ஹோண்டா பிரியோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனர், ஒரே ஒரு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்கு. நம்பர் பிளேட் கூட மாட்டல இன்னும் வண்டியில. கஸ்டமர் வந்து ஒரு மூணே கால் கேட்டு மூணு உடைச்சு தரேன் நானு. எடே மூணு உடைச்சு தரேன். இந்த வண்டி கலரும் வெள்ளை, நானும் வெள்ளை, குட்டி மணி நானும் வெள்ளை. இன்றைய காட்ட முறை எங்க ஆண்டி வண்டி சும்மா கிளீனா இருக்கும். கிட்டு வாங்க, ஏன் வண்டி இது, நம்ம வண்டி இது.
பணத்தை கல்ல காட்டுங்க,
பணத்தை கண்ணில் காட்டுங்க, அப்படியே திரும்பி பார்க்காத அப்படியே போயிடுங்க.
அவ்வளோதான். எத்தனை போட்டு போங்க, வண்டி நல்லா இருக்கும்.
வண்டி நல்லா இருக்கும்.
ரெண்டாவது பாருங்க, என் வண்டி முதல்ல வாங்கிடுங்க.
ரெண்டாவது இவன் சரிங்க, பிரிப்பா வண்டி முதல் முதல் முதல்ல வாங்காதீங்க, என் வண்டி தான் முதல் வாங்கணும்.
ஏய், நான் இருக்கிறேன்.
எனக்கு டஸ்டரு, நான் கொடுப்பேன் டஸ்டரு.
நாகுற
பத்து பேர் போவாங்க வண்டியில.
போன வருஷம் வண்டி லாஸ்டா தான் போச்சு. போன வருஷம் வண்டி லாஸ்டா தான் போச்சு. என் வண்டி செகண்ட்.
என் வண்டி தான் போனோம்,
என் வண்டி போ.
என் வண்டி போனோம்,
என் வண்டி போனோம்.
சரி சரி, சண்டை போடணும்.
என் வண்டி போனோம்.
கமெண்ட்ஸ்ல பாத்தலாம், யார் வண்டி பாத்தலான்னு.
கமாஸ் பார்த்தலாமா? யார் வண்டி பார்த்தலாமா?
வா பாத்தலாமா?
நீ நானே பார்த்தலாமா?
நம்ம மூணு பேர்ல நானே மாத்திடலாம்.
வா நான் பாத்தலாம் வா.
நானும் பார்த்தலாமா? பாருங்க சரவணுக்கு ஒரு இது சீப்பு. நான் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன்.
நான் மூணு மூணே கால் சொல்கிறேன், மூணு உடைச்சு தரேன்.
ஏங்க நான் நாலு வச்சு தரேன், எடுத்துட்டு போங்க.
பதிமூணு மாடல் பிரியோ யாருமே கொடுக்க மாட்டாங்க. மூணு உடைச்சு தரேங்க நானு. குட்டி மணி கிட்ட வாங்க.
யார் ரெண்டாயிரம் டஸ்டரு பத்து பேர் ஃபேமிலி யார் நாலு ரூபாய்க்கு தரா? நாலே கால் நாலு ரூபாய் ஒத்து தரேங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன்.
சொல்ல இழுத்து காட்டுற மாதிரி வாங்க.
இண்டிலாம் பாருங்க. ஏங்க என் வண்டி ஃபர்ஸ்ட் போகணும், எனக்கு தெரியாது.
என் வண்டி வா ரெண்டாவது
எப்பா என் வண்டி ரெண்டாவது, என் வண்டி ஃபர்ஸ்ட்டுங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்க எனக்கு தெரியாது. என் வண்டி போகணும். நாலு டயர் புது டயருங்க, அலா வீடு என் வண்டி பக்காவாகுதுங்க.
பாருங்க, குட்டி மணியா லோ பட்ஜெட் சரவணா இல்லை குட்டி சரவணா நான் பார்த்தலாம்.
லோ
அட்டகாசமா இருக்குங்க. சீட் கவர் பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணிக்க, ஸ்டார்ட் பண்ணிக்காட்டு.
டஸ்டர்னால ஒரு தண்ணி கெத்துதாங்க. ஒன் டென் பிஹெச்ங்க. கம்மியாக இருக்குங்க வண்டி.
சொல்லுப்பா சொல்லுப்பா, பைக் போட்டா சொல்லுப்பா.
வண்டி கிளீனா இருக்கும் அங்கிள் ஆண்டி. வண்டி ஃபேன்சி நம்பரு.
ஜீரோ ஃபேன்சி நம்பர் அட்டகாசமா இருக்குது பாருங்க.
ஐயரன் குட்டி சரவணன்,
ஒரிஜினல் பெயிண்டிங்க. வருது. வாங்க கம்மி ரேட்ல தரேன். சூப்பரா இருக்குது. ஏன் லக்கேஜ் லக்கேஜ் என்ன வருது? ஒரு
லோ பட்ஜெட் சரவணன். நாங்க மைக்கு.
மைலேஜ் இருபத்தி ரெண்டு வருது, இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு வருங்க சாலிடா.
என் வண்டி நூறு தரேங்க.
நூறுரூவாய் பெட்ரோல் போட்டால் பாஞ்சு தருன்னு சொல்லு.
நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன் என் வண்டி பாஞ்சு தருங்க.
என் வண்டி நூறுரூவாய் பெட்ரோல் போட்டால் எவ்வளோ தருவா? பன்னெண்டு தருவேன். என்ன சொல்லுவதுக்கு? பாஞ்சு பெருசா பன்னெண்டு பெருசா?
ரெண்டு பதினஞ்சு தரோம், பதினஞ்சு தான் பெருசு.
பேண்ட் ஓப்பன் பண்ணு.
பாருங்க என் வண்டி கிளீனா இருக்கும் அங்கிள் ஆண்டி.
நான் டஸ்டர் டஸ்டர் என்ன நினச்சிக்கிறீங்க நீங்க? நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டா இரநூறு கிலோமீட்டர் மைலேஜ் தரும். அட்டகாசமா இருக்குங்க. டஸ்டர் விட்டுறாதீங்க. என் வண்டியை முதல்ல போனோம். என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்க தெரியாது.
போன வாட்டி என் வண்டி தான் லாஸ்ட்டாக போ. கிலோமீட்டர் வரும் அறுபத்தஞ்சாயிரம் தான் ஓடிது அங்கிள் ஆண்டி. வண்டி கிளீனாக இருக்குது. சுட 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 எத்தனை வந்துக்கிறேன் வண்டியை. கை சூடாகுது. வண்டி சீல் டிச்சனுங்க. வண்டி கிளீனா இருக்கும். சின்ன ஆயில் போக அடிச்சுனா இந்த வண்டிக்கு துட்டே தராதீங்க. இந்த வண்டிக்கு துட்டே தரதால நீங்க எத்தனை போயிட்டே இருங்க. ஆயில் சின்ன போக ஆயில் எதனா ஆச்சுன்னா
ஏசி எப்படி இருக்குடா
சில்லுன்னு குத்து. செம்ம சில்.
ஏய்
குட்டி மணி மேல உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா இந்த வண்டி ஃபர்ஸ்ட் நீங்க தான் எடுத்துன்னு போகணும். யார் சொல்ல இந்த வண்டி பேர் வந்து ஹூண்டாய் பிரியோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். யாருமே தர மாட்டாங்க uncle aunty. Low budget Saravanan காசு மட்டும் தான் போயிட்டு இருக்கு. கம்மி கம்மி வண்டிலாம் தரோம். ஃபர்ஸ்ட் மூணு சேனல்ல பாக்குறேங்க.
பார்க்கலாம் சார். லோ பட்ஜெட் சரவணனா இல்ல குட்டி மணியா இல்ல குட்டி சரவணா பார்க்கலாம் சார். நீ நானும் பார்க்கலாம் சார்.
பார்க்கலாமா? வெட்டுங்க.
வெட்டு வெச்சு செய்யறேன் சார் சூப்பரா.
ஃபர்ஸ்ட் யார் வண்டி போதும் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் டீசல் ஃப்ரீ, பெட்டு petrol free, petrol free, diesel ஃப்ரீ.
நான் தரேன், நானும் தரேன், நானும் தரேன் ஆயிரம் ரூபாய் பெட்ரோலு.
ஏங்க என் கார் ஃபர்ஸ்ட் போச்சுன்னா உங்களுக்கு அல்வா தரேங்க. இந்த பாருங்க, வண்டி யானை மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனா ரோட்ல போனா சும்மா சிங்கம் மாதிரி இருக்குங்க. சீரி பாருங்க, டஸ்டரு அட்டகாசமா இருக்கும். யார் ஃபர்ஸ்ட் வண்டி எடுக்கிறதோ அவங்களுக்கு இருட்டு கடை அல்வா ஃப்ரீ.
பாருங்க, பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்கி வந்தேன்னா நம்ம ஏழு மணி ஸ்வீட் கடையில் ஸ்வீட் ஃப்ரீ, ஃப்ரீயாக தரேன் சார் ஸ்வீட்டை. சார் ஸ்வீட் மட்டும் தான் ஃப்ரீயாக தருவேன், அதில் கடையை கேட்க போறீங்க ஃப்ரீயா, ஓகேங்களா?
அதுப்பா உங்க கார் தான் ஸ்பீட் தரப்பறியா?
ஆமாம்.
நான் அல்வா தரப்பாரு, இருட்டு கடை அல்வா. அவர் பெட்ரோல் தரப்பறியா?
பெட்ரோல் தர போறது இல்ல. எங்க அங்கிள் ஆண்டிக்கு பம்பர் ஆஃபர்ல ஒரு கார் தர போறேன்.
கஸ்டமர் காரு
பம்பர் ஆஃபர்ல நான் தர போறேன். சேர்த்து வச்ச காசு என்னால முடிஞ்சது பைக்கோ காரோ நான் ஃப்ரீயா தர போறேன்.
எப்போ சம்பாதிச்சு பெரிய ஆளான்னு பிறகு
இல்ல இல்ல இல்ல, என் சேனல்ல ரெண்டா ரெண்டாயிரம் சி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் டூ ஆர் ரெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்த பேரு தான்
ரெண்டு லட்சம் சார்,
ரெண்டு மில்லியன்
தருவேன்.
ரெண்டு மில்லியனா?
டூ லேக்கு.
ரெண்டு மில்லியன்.
அப்போ அது வரை வெயிட் பண்ணணும்.
விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
புதுசாக பார்க்குற வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் லைவாக வரும். எல்லார் பேரும் இப்போ தயவுசெய்து கொஞ்ச நேரம் படிச்சிடறேன், கொஞ்சம் கேட்டுங்க. ஏன்னா நீ கொஞ்சம் படிப்பா, நீ ஒன்று படிப்பா.
நீ ஒன்றத்தை பொடி அடிக்கிற
அங்கிள் ஆண்டி டஸ்டர் முக்கியம், விட்டாதீங்க.
ம்
பாருங்க, பேர் சொல்றேன் பாருங்க. சென்னை ரகு, சுந்தரம், காவியா, நிதிஷ் குமார். அவ்வளோதான்.
அதே மாதிரி வேறு தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் பா சிவகுமார், அதே மாதிரி தஞ்சாவூர் குணா, உடுமலைப்பேட்டை வந்து அவரும் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கணும் சரவணான்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷி வந்தவாசி, அப்புறம் பிரேமான்னு நீ படிய,
பாருங்க, திருமூர்த்தின்னு சொல்லிட்டு சேலம்ல ஒரு அங்கிள் கல
கூடுவாஞ்சேரி சுனில், கூடுவாஞ்சேரி சுனில்.
சென்னை ரகு, சென்னை ரகு
அப்புறம் பார்த்தேன் வந்தவாசி வந்து
ஆ சென்னை அங்கிள் அங்கிள் பண்ணியிருக்காரு.
அவர் கூட லைவ் கமெண்ட் பண்ணிட்டே இருக்காரு.
ராமமூர்த்தி, தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னாக்கா டேவிட் கலைமணி ராஜ் அவர் பேர். அப்புறம் திருமூர்த்தி சேலம்.
அதே மாதிரி பாருங்க, ரவிச்சந்திரன் சொல்லிட்டு தஞ்சாவூர்ல பண்ணியிருக்காரு அங்கிள்.
ஒன்னை சிவலிங்கம்,
அதே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சோமு, கடலூர் சேர்ந்தவருங்க திருஞானம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேவராஜ் குரு குருராஜ்பேட்டை.
திருச்சி சேர்ந்தவங்க சிவலிங்கம்,
ஜீவா சென்னை பண்ணியிருக்கீங்க.
இப்போ படி, நான் ஃபஸ்ட்டு வா, நீங்கள் கூட படி.
சென்னை மணி,
காட்பாடி ரகு, அப்புறம் திரு ஆரணி, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முசிறி நவீன் ஆசிரியர்,
ரகு, தாமரப்பாக்கம்
வினோத்குமார் காஞ்சிபுரங்க.
தாமரப்பாக்கம் ஜீவா மல்லிகா,
அப்புறம் காரிமங்கலம் பிரகாஷ், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா
காஞ்சிபுரம் பிரசாந்த்,
வினோத், பட்டுக்கோட்டை வந்து வினோத், அவர் நிறைய ரெகுலராக பண்ணுற வினோத்.
சென்னை பிரசாந்த்,
ரவி ரவின்னு சொல்லிட்டு பண்ருட்டியில் ஒரு அங்கிள் ரெகுலர் ஃபாலோ பண்ணி.
குவைத்திலேருந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை சேர்ந்த எம் அப்துல்,
சென்னை ராஜேஷ், பெங்களூர் விஜய்,
தாமோதரன் செங்கல்பட்டு, பாரதி ராஜா சென்னை. அதே பார்த்தீங்கன்னாக்கா சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு பெண்ணாகரத்துலேருந்து பண்ணிக்கிறாரு ஆர் ராஜா. பெண்ணாகரத்துலேருந்து ஆர் ராஜா பண்ணிக்கிறாரு.
சென்னை ரகு தான் பண்ணினே இருக்காரு கமெண்ட்.
எங்க மலேசியாலேருந்து சந்தோஷ்னு ஒரு அங்கிளுங்க. அண்ணா நீங்கள் சூப்பராக பாருங்க, வீடியோ பண்ணியிருக்காங்க.
தஞ்சாவூர் சேர்ந்த ரவிச்சந்திரன். அதே பார்த்தீங்கன்னாக்கா
தஞ்சாவூர் சேர்ந்த குணா,
குணா. அது கள்ளக்குறிச்சி சேர்ந்தவர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அவர் பேர் வந்துட்டு ஐயாவு.
அதே அதே மாதிரி கணேஷ் முருகன் சொல்லிட்டு சேலத்துலேருந்து
கமல், ரஜினி, அது பார்த்தீங்கன்னாக்கா பிரேம்குமார், தேவதாஸ்.
விஜய் பண்ணியிருக்காரு ஒரு
அதே வந்து எம்சி புதுக்கோட்டை சேர்ந்தவர் அவர் ஒன்று நெல்லை ராஜா. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிவகுமார்,
சிவசக்தி,
அப்புறம் மோகித்னு சொல்லிட்டு ஒரு அங்கிள் பண்ணியிருக்காரு.
பெருமாள், அப்புறம் பார்த்தா வினோத்குமார் பூண்டி, அப்புறமேட்டு தென்காசி மாவட்டம் சேர்ந்த சிவகாசி
சிவசக்தி ஸ்பீட் பண்ணலாம் பண்ணிருக்காங்க.
மதுரை செந்தில்குமார்னு சொல்லிட்டு ஒரு அங்கிள் பண்ணியிருக்காங்க.
தங்கராஜா, அடுத்து ரஞ்சித்து கோவை, எல்லாம் நிறைய பேர் இருக்குது. தனியாக வந்து எல்லாம் போச்சு ஒரு பேப்பரில் எழுதி நிறைய படிக்கிறார்.
முருகேசன் சொல்லிட்டு ஒரு அங்கிள்.
வச்சு காமிட்டா
சவரச ராணிப்பட்ட லோ பட்ஜெட் சரபஸ் பாருங்க, அட்டகாசமா தள்ள தெளிவா செம குவாலிட்டியா ஒரு புண்டோ வந்து பாருங்க, ஃபியட் புண்டோ. வண்டின்னா வண்டி இதான் வண்டி சொல்லலாம், அது மாதிரி இருக்கும் வண்டி. வெறும் அறுபத்தி நாலாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு ஆகுது. பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, வெறும் அறுபத்தி மூணாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு ஆகுது வண்டி. சூப்பராக வண்டி. A C, power steering, power window, central lock. வண்டி ரேஸ் வண்டியாக தான், ஒன்றும் சொல்ல மாட்டேன், ரேட் வண்டி தான் சொல்ல, ரேஸ் வண்டியாக தான். வண்டினா வண்டி தரமான வண்டி. கஸ்டமர் பார்த்தினாக்கா இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தினாக்கா அஞ்சு ரூபா, நாலு முக்காயிரம், நாலாயிரரூபா போயினுக்குது. நாலாயிரரூபா சொன்ன அவ்வளோ போவாது சார். நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலு ரூபாய் கிடையாது, மூணு எண்பத்தஞ்சு கிடையாது, மூணு அறுபத்தஞ்சு கிடையாது, மூணு ஐம்பது கிடையாது, மூணே கால் ரூபா சொல்லிக்கிறா. கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, மூணு உடச்சி காட்டுறேன் சார். ரேஸ் வண்டி மாதிரி வண்டி செம்மையாக இருக்கா, மூணு உடச்சி காட்டுற, பணத்தை கண்ணில் காட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் சாலிடாக இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வரும். குவாட்ரா ஜெட் இன்ஜின் டீசல். வாங்க இந்த வண்டி என்ன சொல்லி இப்போ பேர் சொல்லுவா?
அட்டகாசமான பம்பிள் பி வண்டி தெல்ல தெளிவாகுது. எச்ஆர் வண்டி மிரகுது. வண்டி சும்மா செம்மையா இருக்கு அங்கிள் ஆண்டி. கஸ்டமர் வந்து மூணு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் கேக்குறாங்க.
மூணே கால்
கிட்ட வாங்க, மூணு உடச்சு தரேன். கிட்ட வாங்க, கம்மியா தரேன்.
மூணு வருஷம் நீ சொல்லு.
வண்டி ஓட்டுறதுக்கு செம்மையாகுது. இன்ட்ரில்னா அப்படியே உயிரை குத்துடலாம் போல இருக்குது. இன்ட்ரிலுக்கு செம்மையாகுது. இன்ட்ரில் காட்டுங்க. வண்டியை தெல்ல தெளிவாகுது அங்கிள் ஆண்டி.
ஒரே ஒரு பேனட்டு மட்டும் டச்சப் பண்ணுங்க, இதை மட்டும் பண்ணிங்க, மற்றபடி எதுவும் கிடையாது.
பாருங்க,
நானே கூட பண்ணி கொடுத்துறேன் ஒன்றும். ஒரே ஒரு ஐநூறு கொடுத்து வண்டி ஒரிஜினாலிட்டி வண்டி.
சிங்கிள் ஓனர் வண்டி.
ஏ
சும்மா ரேஸ் வண்டி மாதிரி பம்பிள் பி கண்டிஷனுங்க வண்டி.
பம்பல் பின்னா என்ன தெரியல எனக்கு.
பம்பிள் பினா ரேஸ் கார்.
ரேஸ் காரா? மைலேஜ் இருபது வருமா? இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு வருமா?
இருபது வரும்.
இருபது வருமா? சாலிடா.
அலாய் எல்லாம் போவாங்க சார். அலாய் ஒரு அலாய்.
அலாவிலுங்க. அலாவிலே அலாவிலே முப்பத்தஞ்சாயிரம் இது.
ஹெச்ஆர் அலைவில். ஆமாம்.
Balloon tyre.
Balloon.
மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு மூணாயிரம் கேட்டிருக்காங்க. கிட்ட வாங்க, மூணு உடச்சி வாங்கி தரேன். பணத்தை கல்லு காட்டுங்க. பதினாலு பதினஞ்சு லிஸ்ட்டு யாருமே தர ரேட் நம்ம தரோம். யாருக்கோசா? என் மக்களுக்கோசா, என் அன்பு செல்வனுக்கோசா, என் அன்பு தெய்வனுக்கோசம் தரேன் சார். எத்தனை ரூபா சார்? என் சர்ட்டு கலர் வந்து பாருங்க. இன்னைக்கு பிறந்த நாளாக தான் சொல்கிறேன் பாருங்க. விலை கம்மி கம்மி அடிச்சால பாருங்க. நல்லா இருக்கு வண்டி, சூப்பராக எடுத்துன்னு போங்க. என் பேர் இருக்கும். இன்ஜின் ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி ரெடி பாருங்க. இன்ஜின் ஓப்பன் பண்ணி காட்டுப்பா. ஏ பேண்ட் ஓப்பன் பண்ணுப்பா. சூப்பராக போச்சு வண்டி. ஒரே ட்ராப்பாக ரேஸ் பண்ணு வண்டியா. இன்னும் ஒரு ஆயில் அடிக்குது, பக்கம் அடிக்குது.
உங்களுக்கு ஆயிரம் போக போயிட்டே இருக்கும்.
குவாட்ராஜெட் இன்ஜின் நல்லா இருக்கும் வண்டி. மூடு மூடு மூடு. இந்த பேனட் மட்டும் பெயிண்ட் டச்சப் பண்ணோம். இது ஒரு ஐநூறுரூவா கொடுங்க, நானே பண்ணி கொடுத்துட்றேன். அதிகமான அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம்லாம் கிடையாது. ஐநூறுரூவா கொடுங்க, நானே பண்ணி கொடுத்துட்றேன். ஜஸ்ட் ஒரே ஒரு இருபது நிமிஷம் நடிச்சு கொடுத்துறேன் அந்த பெயிண்ட்டை நானே. ஏன்னா வீட்டு உள்ள நிற்க வச்சிருந்து வெயிலில் வந்து ஷேட் ஆகிட்டுக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக. இன்னி வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. பதினாலு பதினஞ்சு லிஸ்ட்டு வேறு யாருமே தர ரேட்டை மூணு லட்சத்து மூணு உடச்சி வாங்கி தரேன் வாங்க. பணத்தை கல்லுன்னு காட்டு எடுத்து கொடுத்துட்றேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். டீசல் பெட்ரோல் எப்படியா? டீசல் பெட்ரோல் ஏசி போட்டா சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. சாமியே சரணம் ஐயப்பா. நன்றி, வணக்கம். பாருங்க, செம்மையா ரேட் சொல்லுங்க சார். வண்டி பாருங்க, தெறி கொடுத்து சரியான வண்டிங்க சார். செம்மையா இருக்கு வண்டி. இதை பாருங்க, பதினாலு. அப்படியே ரிவேஸா ரிவேஸா ரிவேஸா.